பொருள் அந்த மாதிரி வருமா? Mind blowing. ஒட்டு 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 நம்ம பார்த்த வேலை எல்லாம் ஒட்டு வருமா? ஒட்டு.
நான் இருக்க வேண்டிய இடம் நீ வந்து வந்துட்ட.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
இந்த கேமோட அருமை நின்னு பார்த்தா தெரியாது, குனிஞ்சு.
உயிரே உயிரே வந்து என்ன
ஆஹா, அக்கும் போது அஞ்சு பேர் இருந்தாங்க, திரும்பும் போது ஆயிரம் பேர் இருக்காங்களே. ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
நான் அன்னைக்கே சொன்னேன், ஓணம் முடிஞ்சிட்டேன் இனிமே இவா இப்படிலாம் ட்ரெஸ் போட மாட்டாளோ நீங்கள் நினைக்க வேண்டான்னு. ஏன்னா இவ வந்து ஓணத்துக்காக மட்டும் இல்லை, முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இப்படி தான் ட்ரெஸ் போடுவா. இவாளுக்கு இதெல்லாம் பெரிய மேட்டரே கிடையாது. ஏன்னா ஜட்டி போடாமலே ரீல்ஸ் பண்ணவா. அவளுக்கு உங்களுக்கு காமிக்கிறது தான் பெரிய மேட்டரே கிடையாது அவளை பொறுத்த வரைக்கும்.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை. போனது போட்டான், போனது திரும்பி வருமா என்ன?
வாங்க குருவே, என்ன சார் பண்ணிட்டு இருக்கீங்க?
என்கிட்டயா? போயிட்டு நான் எதுக்கு போயிட்டு வரணும்? போயிட்டு
இது வந்து மற்ற பொண்ணுங்கள மாதிரி ஆபாசம்லாம் ட்ரெஸ் போடாது, கொஞ்சம் நீட்டாக தான் போடும். மற்ற பொண்ணுங்க பலூன் காமிக்கும், பீரோ காமிக்கும். இது வந்து அப்படிலாம் காமிக்கவே காமிக்காது. ஆனால் நீட்டாக ட்ரெஸ் போட்டு டான்ஸ் ஆடும் பாருங்க, அந்த டான்ஸை பாருங்க, நல்லா ஆபாசமாக இருக்கும்.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரண.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற? என்னடி சொல்ற?
வா, ஒரு ஸ்டேட்டஸ் மாஸ்டர் வைக்க தெரியாது.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்த மாதிரி நிகழ்ச்சி இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்குது. ஆனா இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இந்த பாட்டோட ரைமிங்கு, இந்த பாட்டுக்கு இவங்க பண்ணுற ரீல்ஸு எல்லாமே நல்லா இருக்குது. ஆனால் இந்த பாட்டில் வர அந்த வார்த்தை இருக்குதுமா, அந்த வார்த்தையெல்லாம் பார்க்கும்போது கெட்ட வார்த்தை மாதிரியே இருக்குது. நம்ம மொழியை பொறுத்த வரைக்கும் கெட்ட வார்த்தை மாதிரி இருக்குது. மலையாளத்தில் கெட்ட வார்த்தை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நம்ம மொழிக்கு கெட்ட வார்த்தை தான்.
இருக்கட்டுமே, இருக்கட்டும், என்னங்கப்பா இருந்துட்டு போகுதுங்க, என்ன இருக்கட்டும், இருந்துட்டு போகுது, இருக்கட்டும், இருக்கட்டுங்க.
பதினெட்டு வயசு கீழே உள்ளவங்க, இதயம் பலவீனமானவங்க, பிரெக்னென்ட் லேடிஸ் இந்த ஃபைட்டை பார்க்காதீங்க.
காட்டு பயல கொஞ்சி போடா என்ன.
எத்தனையோ கண்ட்ரிக்கு போய் எவ்வளவு ஸ்டாச்சுகளை வாங்கி என் பேலஸ் அடிக்க வச்சிருக்கேன். ஆனா இந்த மாதிரி ஒரு அழகை லைஃப்ல நான் பார்த்ததே இல்லையா. பியூட்டினா மொத்த அழகை
ஒரு காணி மொரட்டு முயல தூக்கி போக.
கொஞ்சம் தூக்கலா இருக்கு, பரவாயில்லையா?
அதுதான் அவருடைய மெயின் அட்ராக்ஷன். என்னை விட அவருக்கு எடுப்பா இருக்கு.
என்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வகையான சேரீயை பார்த்துருக்கேன். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு சேரீயை நான் இன்றைக்கி தான்ப்பா பார்க்குறேன். இதுக்கு எதுக்கு அவங்க அந்த சேரீ போட்டு வந்திருக்கணும்? இதுக்கு எதுக்கு அவங்க அந்த சேரீ போட்டு வந்திருக்கணும்? அப்படியே வந்திருக்கலாமே. அப்படி வந்தால் வாட்ச்மேன் விட்டுருக்க மாட்டான். அதனால தான் சேரீ போட்டு கவர் பண்ணிட்டு வந்திருக்காங்க. இருந்தாலும் நாலு பேர் இருக்கிற இடத்துல இப்படி ஜட்டி தெரியாத மாதிரி வந்திருக்க கூடாதுல்ல.
அவன் கிடக்குறான்.
இது நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்படியே போடு, அப்படியே வா, அப்படியே வா, எக்கிக்கிட்டே வா.
கண்ணாடி கைட்டுறா. இல்ல வெயில் கொஞ்சம்
கண்ணாடியா.
இவன் ஒரு டாக்டரே இல்ல. நான் இவ்வளவு நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான். Memory loss patient.
இந்த மாதிரியான சாங்கெல்லாம் ரிலீஸ் ஆகும்போது கூட அந்த அளவுக்கு ட்ரெண்டிங்காக இருக்குமான்னு தெரில. ஆனால் பல வருஷம் கழித்து செத்து போன சாங்கை கொண்டு வந்து ட்ரெண்டிங் பண்ணுறானுங்க. ஆனால் எவன் தான் ட்ரெண்டிங் பண்ணுறானோ தெரில. அவன் மட்டும் கையில் கிடச்சான்.
இந்த அழுக்குலயே ஊறி போனதோ இவங்கள மாதிரி ஆளுங்க. இவங்களெல்லாம் பார்த்தாலே
விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது, வந்து விரட்டி விரட்டி வெளுக்க தோணுது.
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
ரொம்பலாம் கஷ்டப்பட்டு கீழே குனிஞ்சு பார்க்க வேண்டாம். ஆண்டி வந்து போட வேண்டியது எல்லாமே போட்டிருக்கு. ஆண்டியோட ஹஸ்பண்ட் எங்கே தான் இருக்கான்னு தெரில. ஆண்டி வந்து எப்படி ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கு இதெல்லாம் தெரிஞ்சுட்டு சும்மாவாடா இருக்க. அது இல்லாமல் ரிலேட்டிவ்லாம் எப்படி தான் பார்த்துட்டு இருக்காங்களோ தெரில.
ஏன்டா பயப்படுற? தைரியமா போக வேண்டியதானே. இப்பெல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தேன்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிரும். நீ வாழ்க்கைய செய்யணும்டா.
அங்க வாங்க, பந்த எங்க வச்சு தேய்க்கிறாங்க? என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? அந்த அங்க துவைக்காத பண்ணி வேற இடத்துல வச்சு துவை பண்ணி.
பாக்கச்சிலே தெரியுது நீ ஆளும் சைஸும் ஒரு மாதிரி தெரியுது. நீ இல்ல நீ அந்த வேலை பண்ணாத நீ.
இந்த ரீல்ஸை பார்த்தில எந்த ஒரு வகையிலாட்டம் இதை பார்க்கும்போது அம்மா பையன் உறவு மாதிரி இருக்கா? சத்தியமாக இருக்காது. ஏன்னா அவங்க ரெண்டு பேரும் ரியாக்ஷனை பாருங்களேன், ரெண்டு பேரும் அம்மா பையனுக்கான ரியாக்ஷன் மாதிரியே இல்லை. ஏதோ பக்கத்து வீட்டு பையன் கூட பக்கத்து வீட்டு ஆண்டி இருக்கிற மாதிரியே இருக்குது. என்ன கருமமோ.
இங்க வாங்க. உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
வெக்கப்பட்டா வாழ முடியுமா? இருந்த ஒரு புருஷனும் துபாய்க்கு ஒட்டகம் மேய்க்க போயிட்டான்.
அதனால நீங்க
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
உள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
My God, என்ன சார், என்ன பண்ணிருக்கீங்க? Mind blowing, super, one of kind.
Aunty உங்களுக்குலாம் மோனிகான்னு பதிலாக மூளை இருக்கான்னு வச்சுருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக செட் ஆகிருக்கும். அது இல்லாமல் ஆண்டியோட டான்ஸை பார்க்கும்போது ஏங்கனுக்கு எப்படிமா தெரியுது? ஜான்சினா தெரியுமா உங்களுக்கு? ஜான்சினா வந்து அப்படியே லேடிஸ் கிட்ட போட்டு வந்து ஆடுற மாதிரியே இருக்குது.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
புளியங்குளத்து புலி, சிலம்பத்திலே சிங்கம்,
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா.
வாழ்நாளெல்லாம் கன்னி பெண்களை ஏறெடுத்தும் பார்க்காத கட்டிடம் காளை.
கன்ஃபார்ம் தானே?
என்னப்பா
இப்படி மாட்டிக்கிட்டீல?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி. இதோ வந்து விட்டார்.
இப்போ ஜிம்மு போகிறோம்ல, ஜிம் போகிறனால
ஏன்டா அப்படி ஒழுங்கா நில்றா? ஏன்டா என்னடா ஆச்சு?
இப்போல்லாம் ஒல்லியாக இருக்கிற பொண்ணுங்களே புருஷங்கார மேலே கை வச்சு பயங்கரமாக அடிக்காங்க. இங்கே பாருங்க, பல்காக வேற இருக்குது. அது இல்லாமல் ஹஸ்பண்டு மட்டும் நோஞ்சா மாதிரி ஒரு ஆள் வந்து சிக்கிட்டானா அவ்வளோதான், சொந்தக்காரனுக்கு தான் சொல்லி அனுப்புவோம்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ ஏன் பாட ரெடியா?
ஆச்சுங்க.
சீக்கிரம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.